நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீட்டில் கல்யாணத்துக்கு தேதி குறிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. மைதிலி சொல்கிறாங்க, எதுக்குமா ரொம்ப நாள் வந்துட்டு தள்ளி போடணும், சீக்கிரமாகவே வச்சிடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, கீதா வந்துட்டு அப்படியே வந்துட்டு மைதிலியை பார்த்து முறைக்க, நான் எல்லாம் ஒரு காரணமாக தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அபிராமி அமைதியாக இருந்துடுறாங்க. அடுத்து வந்துட்டு ஐயர் வந்துட்டு பத்து நாள் கழித்து தேதி குறிச்சிட்டு இந்த நாள் வந்துட்டு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, அதிலே வச்சுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் வந்துட்டு தடைப்பட்டே போய்கிட்டே இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அதை மட்டும் உங்கள் மருமகளை வந்துட்டு பண்ண சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பரிகாரம் சாமி அப்படின்ற மாதிரி கேட்டதும், பொன்னியம்மன் கோயிலுக்கு போயிட்டு நூற்றி எட்டு விளக்கு போட்டு பரிகாரம் பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக சீக்கிரம் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கீதாக்கு எரிச்சல் தாங்க முடியல. இவங்க வேற ஒன்று, நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இவங்க என்னன்னா பரிகாரம் அது இதுன்னு சை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ரூமுக்கு போய் அந்த ஃபோட்டோவை பார்த்தா அந்த இடத்துல இல்லை. கீதா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ என்ன இது ஃபோட்டோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. இந்த ஃபோட்டோ மட்டும் யார் கண்ணிலையாவது ப பட்டுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம சிக்கணும் செத்தோண்டா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு இருக்கோம். அதே சமயத்தில் அபிராமி கீதா ரூமுக்கு வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த டேபிள் கீழே வந்துட்டு ஃபோட்டோ இருக்குது. அபிராமி அந்த இடத்துல நின்று தீபாவும் டக்குன்னு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வந்துடுறாங்க. அபிராமியை பார்த்ததும் சு சு அப்படின்னு சொல்லிட்டு பூச்சியை தட்டி விடுற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. என்னம்மா ஆச்சு தீபா அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒன்றும் இல்லத்த, ஒரு வண்டு வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு, வெளியில் பற்றி விட்டேன்னா அப்போ நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியாம்மா சரி சரி உன்னை பார்க்கத்தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கத்த ஏன் ரூம் வரைக்கும் வந்திருக்கீங்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைம்மா சாமியார் தான் சொன்னாங்களே பரிகாரம் பண்ண சொல்லி, வாமா இப்போயே போய் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு வரலன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி அபிராமி கேட்டதும், தலை வலிக்குது எனக்கு இப்போ வர இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னதும், சரி சரி அப்போ இன்னொரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கீழே போயிடுறாங்க. டக்குன்னு வந்துட்டு அந்த ஃபோட்டோவையும் நைஸாக வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. கீதா உள்ளே போனதும், சே இந்த வீட்டில் என்ன நடக்குன்னு ஒரே குழப்பமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு உள்ளே கார்த்தி வர்றாங்க. கார்த்தியை பார்த்ததும் கீதா வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஹலோ மிஸ்டர், இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்கு, உங்கள் அம்மா பாட்டுக்கு புதன்கிழமை கல்யாணம்னு சொல்லிட்டு தேதி குறிச்சிட்டு இருக்காங்க, நீங்களும் அதுக்கு எந்த மறுப்பு பேசாமல் நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு அமைதியாக இருக்கீங்க, என்ன கோ கோவிலுக்கு கூட்டு போய் என் கழுத்தில் தாலி கட்டிடலான்னு சொல்லிட்டு நினப்பா, உங்கள் ஒய்ஃப் வந்து நடிக்கிறதுக்கு தானே என்னை கூட்டு வந்தீங்க, இப்போ ஒரேடியாகவே ஒய்ஃபாகவே மாற்றிடலாம் நினச்சி பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க நான் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணவே மாட்டேன், உங்கள் கழுத்துலலாம் நான் தாலி கட்ட மாட்டேன், நீங்கள் பயப்படாதீங்க, ஆல்ரெடி எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு உடம்பு முடியல, இப்போ நான் ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க ஹெல்த்துக்கு மறுபடியும் வந்துட்டு எதுவும் மோசமாயிடுச்சுன்னா என்னால் அதை தாங்கிக்கிற முடியாது, எங்கள் அம்மாவுக்கு ஒன்று நான் எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்வேன், எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுனா என்னால் தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்கள் அம்மாக்காக பார்த்தா என் லைஃப்பை வந்துட்டு பாழாக்கிடுவீங்க போல, இங்கே பாருங்கள் எனக்கு இந்த கல்யாணம் கூட்டி இதெல்லாம் நான் வந்து சுத்தமாக இன்ட்ரெஸ்ட்டே கிடையாதுங்க, அந்த கமிட்மெண்ட்ஸ்லாம் எனக்கு செட் ஆகாதுங்க, இங்கே நான் கடைசியாக சொல்கிறேன், இப்படி மறுபடியும் என்னை இதை ஏதாவது ஒரு இக்கட்டில் கொண்டு வந்து சிக்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் சொல்லாமல் நான் பாட்டுக்கு எஸ்கேப் ஆகி போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி கீதா சொல்ல, அப்படியெல்லாம் உங்களுக்கு எதுவும் நடக்காது, நான் பத்து நாள் டைம் கேட்டதே தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி தான். தீபா எங்கேயோ ஒரு இடத்துல உசுரோடு இருக்காங்கன்னு எனக்கு தெரியுது, அதனால நான் தீபாவை கண்டுபிடிச்சு கூட்டு வந்துடுவேன், நீங்கள் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரூமை விட்டு வெளியில் போயிடுறாங்க. போகும்போது சரவணனுக்கு தான் கால் பண்ணுறாங்க. சரவணனு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சு கார்த்தி அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. நான் வாங்க நான் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் சொல்லி அந்த இடத்துக்கு வர வைக்கிறாங்க. பார்த்தா சரவணன் அங்கே இருக்காங்க. கார்த்தி வந்தது, என்ன சார் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இல்லை கார்த்தி இப்போ தான் வந்தேன். சரி என்ன முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபாவை பற்றி அப்படின்றாங்க. தீபாவை பற்றி என்ன விஷயம், அதான் அவங்க கிடைச்சிட்டாங்களே, இனி ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சார் அதை பற்றி தான் பேசணும், அன்றைக்கி என் கூட இருந்தவங்க தீபா கிடையாது வேற ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதானே கார்த்தி எனக்கு எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குன்னு சொல்லிட்டு கிளிக் ஆச்சு, நீங்கள் தீபா விஷயத்தில் ஏதோ மறைக்கிறீங்கன்னு நினச்சேன், பார்த்தா இப்படி ஒரு டெஸ்ட் இருக்குன்னு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இவங்களை எங்கே தேடி கண்டுபிடிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்டதும், இல்லை சார் அன்றைக்கி நான் வந்துட்டு அம்மா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை தேடி வேற அலைஞ்சிட்டு இருந்தேன்னா அப்போ என் கார் முன்னாடி வந்து விழுந்தாங்க. நான் இவங்க தீபா நினச்சி தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், கண்ணை முடிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இவங்க வேற ஒரு பொண்ணுன்னு. அம்மா வேற தீபா வந்தால் தான் உயிர் பிழைப்பாங்கன்ற நிலமையில இருக்கும்போது என்னால் வந்துட்டு வேறு எதுவும் பண்ண முடியல, அதனால தான் தீபாவை ஆக்ட் பண்ணுறதுக்கு உங்களை கூட்டு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி கார்த்தி இப்போ என்ன பண்ணுறதா ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதும், இல்லை நான் தீபாவை எப்படியா தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க, தீபா என்னமோ எனக்கு உயிரோடு இருப்பாங்கன்னு தோணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சார் என் மனசுக்கு தெரியுது தீபா உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி அந்த ராட்சத பள்ளத்தில் விழுந்தவங்க யாருமே உயிரோடு வந்ததில்லை கார்த்தி, நீங்கள் தான் வந்துட்டு நினச்சிட்டு உங்கள் லைஃப் வீணாக்கிறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சார் நான் அடித்து சொல்கிறேன் தீபா ஏதோ ஒரு உயிர் இடத்துல உயிரோட தான் இருக்காங்க, என் தீபா உயிரோட தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி கார்த்தி நான் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க, அவங்க தீபா வந்துட்டு உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கார்த்தி, உங்கள் வீட்டில் சொல்லாமல் என்கிட்ட ஒரு விஷயத்தை பர்சனலாக சொல்லியிருக்கீங்க, நான் யார்ட்டையா சொல்லுவேனா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். அடுத்த சைடு அபிராமியை காமிச்சிட்டு இருக்காங்க. ரூமில் சோகமாக இருக்கும்போது அந்த இடத்துக்கு மீனாட்சி வர்றாங்க. எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு கார்த்தி தீபாவை நினச்சா ஒரே வருத்தமாக இருக்கு, உங்கள் கல்யாணம் இப்படி தடைப்பட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்னமோ நீங்கள் கல்யாண தேதி குறிக்கும் போது கூட ரெண்டு பேர் முகத்திலே அவ்வளவா ஆர்வம் இருந்த மாதிரியே தெரியல அப்படின்னு மாதிரி சொல்ல, அது காரணம் நான் தாமா, என் உடம்பு வேற இப்படி இருக்கா, அதனால தான் ரெண்டு பேரும் அப்படி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நம்ம அவங்க கல்யாணத்தை தள்ளி போட்டுகிட்டே இருந்தோம்னா எனக்கு மனசு நிம்மதி இருக்காது, அவங்க கல்யாணத்தை பார்த்தா அவங்களுக்கு வந்துட்டு அர்ச்சனை போடணும், அதுதான் என்னோட கடைசி ஆசை, அதுக்கடுத்து என் உசுறு போனாலும் கவலை கிடையாது, அதனால அவங்களுக்கு தெரியாமலே இந்த ஒரு பூஜை வருது இல்லையா, அதில் கோவிலில் வச்சு கல்யாண ஏற்பாடு பண்ணி கடைசி நேரத்தில் தீபா கழுத்தில் கார்த்தியை தாலி கட்ட சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களுக்கு தெரியாமல் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணுறது சரியாக வருமா அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் சரியாக வரும், அதெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி என்ன சொல்வாரோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கார்த்தி நான் சொன்னால் சரின்னு சொல்லுவான், நம்ம வந்துட்டு சீக்கிரம் பத்து நாள் அவன் டைம் கேட்டிருக்கான், அதெல்லாம் வேணாம் அதுக்குள்ளேயே கல்யாணத்தை முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்க. அடுத்து வந்து சரவணன் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போயிட்டு யோ அன்னைக்கு கர்நாடகா போலீஸ் வந்துட்டு ஒரு லேடியை பற்றி என்கொயரி பண்ண சொன்னாங்களே அந்த ஃபைல் எடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை வந்துட்டு எடுத்து கொடுக்க அந்த ஃபைல்லாம் பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோவில் பார்த்தா அந்த பொண்ணு வந்துட்டு கார்த்தி வீட்டில் இருக்க பொண்ணான்னு சொல்லிட்டு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஃபோட்டோவை பார்த்தா ஃபோட்டோ இல்லை, எங்கேயா ஃபோட்டோ அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் எங்கே மிஸ் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. மறுபடியும் அவங்க கிட்ட கால் பண்ணி ஃபோட்டோ வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கீதாவோட ஃபோட்டோவை கால் பண்ணி வாங்குறாங்க. அதை பார்த்தது சரவணன் வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஓஹோ அப்போ இந்த பொண்ணு பேர் தான் கீதாவா, அப்போ கார்த்தி வீட்டில் இருக்கிறது ஒரு அக்யூஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபோட்டோவை பார்த்து ஷாக்லேயே இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.